அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நான் உங்கள் DrSTAR ANAND ram பேசுகின்றேன். உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். ஆடி மாதத்தின் சிறப்பை பல்வேறு பதிவுகள் மூலமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளோம். இந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி வருடத்தின் மிக உன்னதமான நாளான வரலட்சுமி நோம்பியை எவ்வாறு வீட்டில் கும்பிடுவது, கொண்டாடுவது என்பதை பற்றிய ஒரு சிறப்பு பதிவுதான் இந்த பதிவே. வரலட்சுமி என்பது உங்கள் வீட்டுக்கு அஷ்டலட்சுமியையும் வரவேற்று வீட்டில் போற்றி பாதுகாத்து நன்றி தெரிவித்து வாழ்த்தக்கூடிய நாள் வரலட்சுமி நோன்பு. ஒவ்வொரு ஆண்டும் பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளி, அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு முதல் வெள்ளிக்கிழமை வரும் வரலட்சுமி நோன்பு. இந்த வருடம் ஆடி மாதத்தில் வருவதே மிகச் சிறப்பு. இந்த நாள் வரும் வெள்ளிக்கிழமை ஆடி நான்காம் தேதி வருகின்றது. இந்த நாளில் நீங்கள் வீட்டில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய பதிவுதான் இது. மிக கிராண்டாக பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மிக சிம்பிளாக வீட்டில் வரலட்சுமி நோம்பியை கொண்டாடுறது எதுக்கு, வரலட்சுமி நோம்பி பிறந்ததின் காரணம் என்ன என்ற பதிவு தான் இந்த பதிவே. வரலட்சுமி விரதம் ஆடி மாதம் வளர்பிறையில் கடைசி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் நாலாம் அன்று அனுசரிக்கப்படுகிறது. வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் செய்ய வேண்டியதை மிக முக்கியமானவங்க சுமங்கலி பெண்கள். சுமங்கலி பெண்கள் அந்த நாளில் உங்கள் வீட்டை மிகச் சிறப்பாக சுத்தம் செய்து பச்சை கற்பூரத்தை நீரில் கலந்து வீடு முழுவதும் தெளித்துவிட்டு உங்கள் வீடு முழுவதும் சாம்பிராணி காமிக்க வேண்டும். அதாவது வெள்ளிக்கிழமை வருகிறது என்றால் வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு முன்னே உங்கள் வீட்டை மிக சுத்தமாக செய்துவிட்டு மாலை ஆறு மணிக்கிலிருந்து ஏழு மணிக்குள் பச்சை கற்பூரத்தை நீரில் கலக்கி வீடு முழுவதும் தெளித்துவிட்டு வீட்டில் முழுவதும் சாம்பிராணியை மிகச்சிறப்பாக காமிக்க வேண்டும். காமித்த பிறகு கடையில் விற்கக்கூடிய மஞ்சள் நிற சரடை, தாலிச்சரடை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி படத்திற்கு முன் வைத்து விடுங்கள். வாய்ப்புள்ளவர்கள் சிறிய கும்பத்தை வீட்டில் வைத்து அதையே லட்சுமியாய் ஆவாகனம் செய்து அதற்கு இந்த மஞ்சள் சரடை பூட்டு வைத்து விட்டால், அதாவது அவங்க மேலே கட்டி வச்சிடணும். ஒரு சின்னதாக ஒரு கும்பம் எடுத்துக்கங்க. கும்பத்தில் முக்காவாசி தண்ணீர், அதற்குள்ள பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி போன்ற பொருள்களை எல்லாம் போட்டு கலச பொடின்னு பூஜை கடையில் கேட்டீங்கன்னா கிடைக்கும், அதையும் போட்டு அதற்கு மேலே ஒரு தேங்காயை வைத்து தேங்காயை முழுதும் மஞ்சள் கலரில் ஃபார்ம் பண்ணி மஞ்சள் கலரில் பூசி அதற்கு குங்குமம் போட்டு வச்சு லட்சுமி ஆவாகனம் செய்து அதற்கு நீங்கள் மஞ்சள் சரடை போட்டுவிட்டு இரவு அந்த கும்பத்தை மகாலட்சுமியாய் அஷ்டலட்சுமியாய் வரலட்சுமியாய் நினைத்து அவர்களுக்கு மஞ்சள் நிற உணவை நைவேத்தியம் வைத்து காலையில் எழுந்து நீராடி மீண்டும் ஒரு முறை தூப தீபங்கள் கும்பத்திற்கு காமித்து வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கணவரை அந்த சரடை எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டி ஆசீர்வாதம் வாங்குங்கள். இதுதான் மகாலட்சுமி விரதத்தை சிம்பிளாகவும் சிறப்பாகவும் பண்ணக்கூடிய காரியமே. இந்த மகாலட்சுமி விரதம் வீட்டில் இருக்கிறவர்கள் அனைவரும் நல் எண்ணங்களுடன் இருப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு விரதம். இந்த மகாலட்சுமி விரதம் மகத நாட்டைச் சேர்ந்த தெய்வ பக்தி நிறைந்த பெண் சாருமதி அப்படிங்கிறவங்க தான் முதல் முதல்ல செஞ்சாங்க. இந்த சாருமதி அப்படிங்கிற பெண் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவர் அவங்களோட மாமனார் மாமியாரை தெய்வமா நினைச்சு போற்றி அவங்கள உன்னதமா நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்களோட கனவுல லட்சுமியே தோன்றி உன்னோட பக்திய, உன்னோட குடும்ப பக்தியை பார்த்து நான் பெருமைப்படுறேன், நீ என்ன இந்த குறிப்பிட்ட நாள்ல வழிபடு, அதன் மூலமாக உங்க குடும்பத்துல ஆரோக்கியமும் அமைதியும் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படின்னு கனவுல வாழ்த்துனாங்க. அது போலவே அந்த சாருமதி செஞ்சாங்க. அதை பார்த்து அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்களும் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி வழி வழியா செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தான் இந்த வரலட்சுமி விரதமே. இந்த வரலட்சுமி விரதம் அன்று நீங்கள் ஒரு மஞ்சள் சரடை உங்க சாமி ரூம்ல வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணி அடுத்த நாள் உங்க கணவர் கையால அந்த சரடை கட்டுவதே உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஸோ நிறையா பூஜை பண்ணணும் அப்படின்லாம் நினைக்காம ஒரு மஞ்சள் சரடை வாங்கி உங்க சாமி ரூமில் வச்சுட்டு ஐதீகமாக வீட்டை சுத்தப்படுத்தி தூப தீபமெல்லாம் காமிச்சு பச்சை கற்பூரத்தை தண்ணில் கலந்து வீடு மூலம் தெளித்து சாம்பிராணி காமிச்சு அதை பயபக்தியுடன் தெய்வ பக்தியுடன் செய்தீர்கள் என்றாலே போதும், உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். ஸோ வரலட்சுமி நோம்பியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்யுங்க. இந்த நான் சொன்ன வழிமுறையிலும் செய்யலாம், அல்லது லட்சுமி பூஜை மாதிரி செய்தும் செய்யலாம். நீங்கள் ஏதோ ஒரு முறையில் மிகச்சிறப்பாக இந்த வரலட்சுமி நோம்பியை வரும் ஆகஸ்ட் நான்காம் தேதி மறவாமல் செய்யுங்கள். மகாலட்சுமி கடாட்சம் நிச்சயமாய் உங்கள் வீட்டில் வரும். நீங்கள் அன்று கும்பிடக்கூடிய வரலட்சுமி அஷ்டலட்சுமிகளாக இருந்து உங்களை வழிநடத்துவார்கள். தனலட்சுமி, தானியலட்சுமி, பைரவலட்சுமி, சந்தான லட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி என இருக்கக்கூடிய அனைத்து லட்சுமிகளும் எட்டு திசைகளிலிருந்து உங்களை வந்து வாழ்த்தட்டும். உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறையட்டும். மகாலட்சுமி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தையும் நீங்கள் நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை வரும் வெள்ளிக்கிழமை பூஜிப்பது நல் மாற்றத்தை ஏற்படுத்தும். மறவாமல் மகாலட்சுமி விரதத்தை, வரலட்சுமி விரதத்தை கொண்டாடுங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.